Hello friends, welcome back to channel. என்ன இது சுருட்டி சுருட்டி வச்சுருக்கேன்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றுமே இல்லைங்க, இது ஆண்களுக்கான ட்ராக் பேண்ட்ஸ் தான். ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா ஜி ஜிம்முக்கு போட்டுக்கலாம். இப்போ வாக்கிங், டெய்லி வியர் எல்லாத்துக்குமே வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் ஆல்ரெடி இதுக்கு வந்து கிளியராக வந்து நான் வீடியோ போட்டிருப்பேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னீங்கன்னா, ஒரு கஸ்டமருக்கு நம்ம டிஸ்பேச் பண்ண போகிறோம். அதாவது த்ரீ அதாவது ஃபைவ் வந்து அவங்க ஆர்டர் போட்டிருந்தாங்க. ரெண்டு டபுள் எக்ஸ்எல் கேட்டிருந்தாங்க, மூணு எக்ஸ்எல் கேட்டிருந்தாங்க. இப்போது எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் வந்து நீங்கள் த்ரீ பீஸாக எடுத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா six fifty free shipping all over India. இதே ஃபைவ் பீசஸாக எடுக்கிறீங்கன்னு சொன்னீங்கன்னா triple nine free shipping all over India. Quality சூப்பராக இருக்கும், ப்ரீமியம் குவாலிட்டி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டெலிவரி டைம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஆர் த்ரீ டேஸில் வந்து உங்களுக்கு ரிசீவ் ஆகிடும், சரிங்களா? ஸோ அதுதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ ஃபோர் இப்போ டூ எக்ஸ்எல்ல பார்த்தீங்கன்னா என்னென்ன கலர் வச்சுருக்குன்னா ஒரு மாதிரி blue colour, light blue colour, next elephant black. அதேமாதிரி எக்ஸ்எல்ல பார்த்தீங்கன்னா dark black colour, dark black colour, next blue colour, அடுத்து பார்த்தீங்கன்னா ஆஷ் கலர், சரிங்களா? ஸோ ட்ராக் பேண்ட்ஸில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் கலர்ஸ் தான் வந்து அவைலபிள் இருக்கும். மேக்ஸிமம் வந்து அவைலபிள் இருக்காது, ஏன்னா நமக்கே தெரியல. ஸோ ஜென்ஸ் வேர் வந்து எது பார்த்தாலும் சரி அந்தளவுக்கு கலர்ஸ் அவைலபிள் இருக்காது. ஸோ கிட்டத்தட்ட ஒரு நாலு கலர்ஸ் தான் அவைலபிள் இருக்கும். ஸோ அதுவே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரே ஒரு ஓப்பன் பிக் வந்து காட்டுறேன். இப்போ இந்த பிளாக் வச்சுக்கோங்களா. நான் ஃபஸ்ட்டு வீடியோ போட்டதுல வந்து அது வந்து கொஞ்சம் வேறு மாடல், இது வந்து புதுசாக ஒரு மாடல் வந்திருக்கு. இது பார்த்தீங்கன்னா இந்த அந்த முட்டி இருக்கும்ல, அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மாடல் மாதிரி கொடுத்துருப்பாங்க. இங்கே பாருங்களா, உங்களுக்கு நல்லா எலாஸ்டிக் வந்துடும். எலாஸ்டிக் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். உங்களுக்கு இந்த எக்ஸல் சைஸு. நெக்ஸ்ட்டு not கொடுத்துருப்பாங்க, நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கலாம். அதேமாரி பேக்கெட் கொடுத்துருப்பாங்க, இந்த மாதிரி பேக்கெட். இந்த டைப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப்பு இருக்கும் பேக்கெட்டில். இதில் பார்த்தீங்கன்னா ஜிப் இருக்காது, அப்படியே நார்மலாக பேக்கெட்ஸ் இருக்கும்ல பேண்ட்டில், அந்த மாதிரி இருக்கும். இது இந்த சைடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப் இருக்கும். ஒன் சைடு வந்து ஜிப் வச்சுருக்காங்க, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா நார்மல் பேக்கெட் மாதிரியே கொடுத்துருப்பாங்க. நெக்ஸ்ட்டு இப்போ இந்த முட்டையாண்ட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு மாதிரி டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு ரெட் கலரில். ஸோ நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியும் குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, சூப்பராக இருக்கும் குவாலிட்டி. இது வந்து இந்த மாடல் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. இங்கே பாருங்க. ஸோ இதுதான் வந்து நம்ம இன்னைக்கு டிஸ்பேச் பண்ண போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இதுலேயே நமக்கு பார்த்தீங்கன்னா த்ரீ எக்ஸ் அண்ட் ஃபோர் எக்ஸ்லும் அவைலபிள் இருக்கு. நான் ஏன் இப்படி சுருட்டுறேன்னு சொன்னீங்கன்னா, நம்ம அப்படியே வச்சுன்னு வச்சுக்கோங்களேன், கொரியர் கவர் வந்து நமக்கு பத்தாது. இதுன்னு சொன்னால் கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் நம்ம அட்டெல்லாம் வைக்கும்போது அது வெயிட் அதிகமாகும். அதுக்கு அதுக்காக வந்து ஷிப்பிங் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேட்பாங்க. இதுனா கரெக்டாக இருக்கும். அதனால தான் நம்ம சுருட்டி சுருட்டி வைக்கிறது.
த்ரீ எக்ஸ்எல் ஃபோர் எக்ஸ்எல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ பீசஸோட ப்ரைஸ் நான் சொல்கிறேன். த்ரீ காம்போ த்ரீ எக்ஸ்எல் வந்து six double nine free shipping all over India. Four X L பார்த்தீங்கன்னா seven twenty free shipping all over India. Minimum வந்து நீங்கள் த்ரீ பீசஸ் எடுக்கணும். சிங்கிள் வந்து not available. Minimum நீங்கள் மூணு பீஸ் எடுக்கணும். இது பார்த்தீங்கன்னா டூ எக்ஸ்எல்ல ஒரு மாதிரி லைட் ப்ளூ கலர், ஒரு மாதிரி ஜீன் ப்ளூ சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி. இது வந்து டூ எக்ஸ்எல் சைஸ். ஸோ அதையும் வந்து நான் நல்லா கொஞ்சம் சுருட்டிக்கிறேன். சேம் அதே மாடல் தான், ஆனால் டபுள் சைடு பார்த்தீங்கன்னா ஜிப் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் சைடு ஜிப் இருக்கும். நெக்ஸ்ட் சைடு பார்த்தீங்கன்னா அப்படியே நார்மலாக உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஒரு மாதிரி எலஃபன்ட் பிளாக் சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி எலஃபன்ட் பிளாக். இது குவாலிட்டிலாம் சூப்பராக இருக்கும். நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியுது. நம்ம கடையில் போய் வாங்கணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ட்ராக் பேண்ட்டே பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் அந்த மாதிரி இருக்கும். அதான் நல்ல குவாலிட்டியில் சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா குவாலிட்டியும் சூப்பராக இருக்கும், ப்ரைஸும் அஃபோர்டபுளாக இருக்கும். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நிறைய பேர் ஜிம் போவாங்க, இல்லை காலையிலே வாக்கிங் போவாங்க, இல்லை வந்து வீட்டில் வந்து டெய்லி வேர் யூஸ் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ இதுதான் இன்றைக்கி நம்ம டிஸ்பேச் பண்ண போகிறோம். ஸோ நான் கொரியர் கவர் எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு ஓரமாக வச்சுக்கலாம். அதுமாரி உங்களுக்கு வந்து சைஸ் வந்து மிக்ஸ் பண்ணி வேணும், எனக்கு வந்து அஞ்சுமே வந்து எக்ஸல் வேணாம், எனக்கு வந்து ரெண்டு டபுள் எக்ஸல் வேணும், ஒரு எக்ஸல் வேணும், இல்லை ஒரு த்ரீ எக்ஸல் வேணும் அப்படி சொன்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஆனால் எப்படி பார்த்தாலும் நீங்கள் மினிமம் வந்து த்ரீ வாங்குற மாதிரி இருக்கும். ம் வச்சாச்சு. நெக்ஸ்ட் உங்களுக்கும் அந்த ப்ராடக்ட் வேணும்னு சொன்னீங்கன்னா ஸ்க்ரீன்லேயே நம்ம நம்பர் கொடுத்துருப்போம். ஸோ அது மூலியமா நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்க வாங்கிக்கலாம். நெக்ஸ்ட் இவங்க பார்த்தீங்கன்னா ஜோதி, இவங்க தான். இவங்க வந்து அவங்களோட ரெகுலர் கஸ்டமர் தான், நம்ம குரூப் மெம்பர்ஸ் தான். ஸோ அவங்க தான் வந்து கேட்டிருந்தாங்க. அவங்க முன்னாடியே கேட்டிருந்தாங்க. ஸ்டாக் வர கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அதனால நான் இப்போ தான் டிஸ்பேச் பண்ணுறேனே அவங்களுக்கு. அவ்வளோதான், நம்ம வந்து இன்னைக்கு இந்த கஸ்டமருக்கு டிஸ்பேச் பண்ணியாச்சு. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸாக இருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.